தலைஞாயிறு சீயோன் ஜெப ஆலயத்தில் ஆங்கில புத்தாண்டை வரவேற்கும் விதமாக ஆடல் பாடலுடன் கேக் வெட்டி கொண்டாடினர். நாகப்பட்டினம் மாவட்டம் தலைஞாயிறு சீயோன் ஜெப ஆலயத்தில் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு 2024ஆம் ஆண்டை வரவேற்கும் விதமாக மாணவ மாணவிகளின் ஆடல் பாடலுடன் பட்டாசு வெடித்து கேக் வெட்டி ஆலய போதகர் சந்திரமோகன் முன்னிலையில் கொண்டாடினர். இரவு 12 மணிக்கு புத்தாண்டு தொடங்கும் போது ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை கூறி பரிமாறிக்கொண்டனர். சீயோன் ஆலயம் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இயேசுபிரான் மாட்டுத் தொழுவத்தில் பிறப்பது போன்று தத்ரூபமாக காட்சிப்படுத்தியிருந்தனர். இந்நிகழ்ச்சியில் 1000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். சிறப்பு அழைப்பாளராக காவல் ஆய்வாளர் ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு புத்தாடை மற்றும் பரிசுகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பேரூராட்சி கவுன்சிலர் நாகராஜன், அப்துல் அஜீஷ், சென்னை சதீஷ், ஜெப ஊழியம் அறக்கட்டளை லதா சந்திரமோகன் மற்றும் வணிகர் சங்கம், லயன் சங்கத்தினர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இறுதியாக மாணவர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன.